சுவானி, நாளைக்கு தமிழ் சார் வரமாட்டாவ தெரியுமா?
ஆமா, எங்க கிளாஸ்லயும் சொன்னாவ, அவிய ஊர்ல கோயில் கூட போலுக்கு, அதான் நாளைக்கு நாலு கழிச்சு வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் போனாவ. ஆனா ரெண்டு நாளைக்கு சேர்த்து எவ்வளவு படிச்சுட்டு வர சொல்லியிருக்காவ தெரியுமா?
ஆமா, எங்களுக்கும் நிறைய படிச்சுட்டு வர சொல்லியிருக்காவ. ஆனா தமிழ் பத்தியா நல்லா ஈஸியா இருக்குமா? எல்லாம் ஏற்கனவே படிச்சேதான். உனக்கு கஷ்டமா இருக்கும் பத்தியா?
ஏன் எனக்கு கஷ்டமா இருக்கும்?
இல்ல ஜானி, நாங்க டெய்லி படிச்சிருவோம்ல, அதனால எங்களுக்கு ஈஸியா இருக்கு. நீ சும்மையே படிக்க மாட்டா.
சத்யா, இந்த மாதிரி எப்பவும் படிக்க மாட்டா படிக்க மாட்டா நீ ஓவர படம் காட்டாத என்ன? தமிழ்லாம் நான் நல்லா தான் படிப்பேன், எனக்கு மேக்ஸே இங்கிலீஷும் தான் வராது.
அப்படியா? தமிழ்ல எவ்வளவு மார்க்குமா?
உன்கிட்ட எதுக்கிட்டி நான் சொல்லணும்? நீலாம் அடுத்த வாட்டி ஃபெயில் தான் ஆவா பாரு.
பெரிய காமெடி. தமிழ்ல என் மார்க் என்னன்னு தெரியுமில? தொண்ணூத்தி எட்டு. அந்த ரெண்டு மார்க் கூட தப்பு போட்டனால குறையல. தமிழுக்கு நூறு போட மாட்டாவ, அதனால தொண்ணூத்தி எட்டு.
தொண்ணூத்தி எட்டு அடுத்த வாட்டி வெறும் எட்டு எடுப்பா பாரு.
ஐயோ ஐயோ. எம்மா சுவாணி, தமிழ்ல எவ்வளவு மார்க்னு கேளு. படுக்கும் போதாவது சும்மா இருங்கடி.
கரிஞ்சிட்டா.
எம்மா எதுக்குமே லைட் ஆஃப் பண்ணா? லைட் போடுமா. படுங்கடி சத்தம் கட்டாம. எம்மா பயமா இருக்குமா?
எம்மா போடுமே, நாங்க தூங்கும் போது ஆஃப் பண்ணிடுவோம்.
நேத்து இதே மாதிரி தானடி சொன்னியே. விடியது வரை லைட் எரிஞ்சிருக்கு, அப்பா எழும்பும் போது ஆஃப் பண்ணிருக்காவ. எம்மா எம்மா இன்னைக்கு ஆஃப் பண்ணிருவோம்மா. எம்மா போடுமா. இன்னைக்கு மட்டும் விடியது வரை லைட் எரிஞ்சிச்சு, நாளைக்கு ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி எரிஞ்சிருவேன். எம்மா என்கிட்ட வந்து படுமா. இந்த நேரத்துல யாரட்டி போன் அடிக்கா? யாருன்னு பாரு, பயமாலாம் இருக்கு. எம்மா விஜயத்த என்னன்னு கேளுட்டி. ராத்திரி போன் வந்தாலே பயமா இருக்கு. முக்கியமான விஷயம் இன்னைக்கு அம்மாட்ட கொண்டா, இல்லைன்னா அம்மா உறங்கிட்டான்னு சொல்லு. ஹலோ எத்தே. ஆ நல்லா இருக்கேன் தே. என்னத்தே இப்ப போன் பண்ணிருக்கிறிய? ஓ அப்படியா, சரி தே. அம்மா தூங்கிட்டா. ஆ காலையில சொல்லட்டா அப்போ? சரி தே. ஆ வைக்கே. எம்மா நாளைக்கு அத்தைக்கு அண்ணனுக்கு கல்யாணமா, காடு கொண்டுட்டு வீட்டுக்கு வருவாங்களாம். இதுக்காட்டி இந்த ராத்திரி போன் பண்ணா?
எம்மா இப்ப சித்தி போன் பண்ணியிருந்தா மட்டும் விடிய விடிய இருந்து பேசியிருப்பல்ல.
அப்படி சொல்லாதடி, எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான்.
இல்லம்மா, நேத்து சித்தி பத்து மணிக்கு பிறகுதான் போன் பண்ணாவ, எடுத்து பேசிட்டே இருந்தாளா, அதான் சொன்னேன்.
நாளைக்கு அப்பா அஞ்சு மணிக்கு எழுப்பிட சொல்லியிருக்காவட்டி, தூங்குனாதானே காலையிலேயே அவியில எழுப்ப முடியும்.
ச்சே, ஒரு கண்ணுக்கு உறக்கம் கிடையாது. கொஞ்சம் தூங்கலான்னு யாராவது தூங்க ஓடியாவளா?
எப்ப இப்படி சொல்லாங்கப்ப? இவ்வளவு நேரம் நல்லா தானே தூங்கிட்டு இருந்தியே, ஒரு கண்ணுக்கு உறக்கம் இல்லைங்கிறியா?
ஆமா மக்களே, தூக்கமே வர மாட்டேக்கு நீங்க போடிய சத்தத்துல.
எப்ப தூங்கலாம்? அப்ப நாங்க என்ன பேசணும்னு சொல்லுங்க பாப்போம்.
சத்தம் கட்டாம படுங்க மக்கா, காலையில அஞ்சு மணிக்கு எழும்பணும்.
நான் சுவானிக்கு அழகா தலை கட்டியிருக்கேனான்னு பாரு. ஆ அழகா கட்டியிருக்கா மக்களே. சத்தியம்மா, இனி நீனும் முடி வெட்டாத மக்களே, தங்கச்சி மாதிரி முடி வளரு. இந்த பாரு அவளுக்கு எவ்வளவு முடி கிடக்கு பத்தியா? நிறைய முடி வளர்த்துட்டு நல்லா பின்னி தலை நிறைய பூ வச்சா என்ன அழகா இருக்கும் தெரியுமா மக்கா? எம்மா என் முகத்துக்கு இந்த முடிதாம நல்லா இருக்கும். இப்ப நல்லா இருக்கு மக்களே. கொஞ்சம் வளர்ந்த பிறகு சேலைகில கட்டும்போது முடி நிறைய இருந்தனையா என்ன அழகா இருப்ப தெரியுமா நீ?
நீ நீ சொல்லியா? அப்ப நான் நல்லா இருக்க மாட்டேனா?
ஏடி, உனக்கு ஏற்கனவே முடி இருக்கலாட்டி, அவ முடிய வளர்க்கறதுக்காண்டில அப்படி சொல்லிட்டு இருக்கேன். நீ எப்பவுமே அழகு தானே? ஓ, அப்ப நான் முடி வளர்க்கறதுக்காண்டி நீ போய் சொல்லியிருக்கா. ஏமாட்டி, ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கலாம்னு வந்து ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் போறேம்மா என் வேலையை பார்க்க, உங்ககிட்ட வந்து இருப்பேனா? எம்ம இரும சும்மா தான் சொன்னோம்.
அனேக்கா, ராணிக்கா,
வா சின்ன பொண்ணு. இரு சின்ன பொண்ணு. மேல சோஃபாவில இருக்க வேண்டியதானே சின்ன பொண்ணு?
நீங்க இதுல கீழே இருந்தோடனே அந்த அளவு இருந்தாச்சு, அதனால ஒண்ணும் இல்லக்க. எக்க பொங்கல் வருவுல, துணி எடுக்க போறோம், நீங்க வாரியலா?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் நினைச்சிட்டே தான் இருந்தேன். யாரெல்லாம் போறிய?
யாரெல்லாம் போறியே இல்ல, எல்லாரும் போறோம், நீங்களும் வரணும். வசந்தி, உமா, லட்சுமி, நான், நீங்க பிள்ளைகளையும் கூட்டுவாங்க, சேர்ந்து போவோம்.
எம்மா துணி எடுக்கிறதுக்கு நாங்களும் வாரம்மா. வேண்டாம் மக்களே, நான் எல்லாரும் கூடயும் போயிட்டு வரேன், நீங்க வீட்ல இருந்துடுங்க.
கூட்டிட்டு வாங்கக்க, நம்ம ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வருவோம். அவங்களுக்கு அளவு சரியா இருக்காது, சில நேரம் பிடிக்காது, மாறி போய் மாத்தணும். அது வந்தா பிடிச்சது போல எடுக்கும்ல. அவ பூ மாதிரிலாம் வாரா. சத்யா ஜோனியா வாங்கம்மா, நான் கூட்டிட்டு போறேன்.
சரி தே. பெரியம்மா, பெரியம்மா, சுபிக்க குரல் மாதிரி இருக்கு. நான் நினைச்சேன் சுபியா தான் இருக்கா நீ. என்ன மக்கா நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கேன் பெரியம்மா. பெரியம்மா, விளையாட்டு போட்டி வைக்கும் பொங்கலுக்கு, அதான் ரூபா பிரிக்க வந்தேன்.
எப்பா இந்த பயலுவ அங்கே எங்கே ரூபா பிரிச்சுட்டு தெரிஞ்சாதான் நம்மளுக்கு பொங்கல் மாதிரியே தோணுவுக்க.
அப்படியா சின்ன பொண்ணு? அப்ப உங்க பேர்ல ஒரு ஆயிரம் ரூபாய் எழுதிரட்டா?
ஏ அம்மா, ஆயிரம் ரூபாயா? நான் வாங்கி ஒரு தட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தரணுமாங்க.
நீங்க தாரத தாங்கத்தே. இந்த வாட்டி உங்களை விளையாட்டு போட்டிக்கு சேர்க்கப்படாதுன்னு இருக்கோம்.
ஏமல
பெரியம்மா, நாங்க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வாட்டியும் மேல ஏறி பானையை கட்டுனா இவிய கைய வச்சு உடைச்சு உடைச்சு பிரைஸ் வாங்கிட்டு பெரியாவ பெரியம்மா. இவியலுக்காண்டியே புதுசு புதுசா விளையாட்டு யோசிக்க வேண்டியதா இருக்கு.
இந்த வாட்டி பாருல சுபி, பானை உடைத்தல், முறுக்கு கடித்தல் எல்லாத்துலயும் நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
நீங்க வாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் ரூபாய் எழுதுங்க.
சுபி ஆயிரம் ரூபாய் எழுதாதுல ஒரு முந்நூறு ரூபாய் வேணா எழுது.
பெரியம்மா, உங்க பேர்ல எவ்வளவு ரூபாய் எழுதலாம்? ஒரு நூறு ரூபாய் எழுதிக்க மக்களே.
ஐயே ராணியக்கா, அப்ப நான் கூட்டி சொல்லிட்டேனோ? சுபி எனக்கு ஒரு நூறு ரூபாய் எழுதுமா?
எத்தே, இங்கே ஒருத்தர் ரூபா தர மாட்டேங்காவ, எழுதுனது எழுதுனதுதான். விளையாட்டு போட்டி வைக்கலன்னா மட்டும் ஏம்ல விளையாட்டு போட்டி வைக்கலையா வைக்கலையான்னு கேக்குறிய? ரூபா பிரிக்க வந்தா ஒருத்தரும் தர மாட்டேங்கிறிய, வேற நாங்க எப்படி வைப்போம்? பெரியம்மா, உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எழுதியேன். சத்யாக்கா, உன் பேர்ல ஒரு நூறு ரூபாயும், சுவாமி, உன் பேர்ல ஒரு நூறு ரூபாயும் எழுதியேன். அம்மாட்ட கேட்டுட்டு எழுது. சரி, மொத்தமா ஐநூறு ரூபாயா எழுதுமா. சரி பெரியம்மா. பெரியம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோமே. சுபி, கொஞ்சம் கொழுக்கட்டை வச்சேம்மாக்கா, அம்மாட்ட கொண்டு கொடுத்துருவியாமா? ஒரு டிபன் பாக்ஸ்ல வச்சு தரேன். பெரியம்மா, நான் இனி எங்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு, இந்த டிபன் பாக்ஸே தூக்கிட்டு திரிவேன். ஆ சரி மக்களே, அப்ப நீ போ, நான் யார்ட்டையாவது கொடுத்து விடுறேன்.
லே, விளையாட்டு போட்டி நடக்கும்போது சாப்பாடுலாம் உண்டுல?
ஆமா, நீங்க தர முந்நூறு ரூபாய் நீங்க வாங்கி பிரைஸுக்கே காணாது, இதுல உங்களுக்கு சாப்பாடு போடியாவ.
இன்னும் பேச்சு பேசிட்டு போறான்னு வந்து பயிலுவ.
ராணியக்கா,
வசந்தி அக்கான்னு நினைக்கேன். வசந்தி அக்கா உள்ள வாங்க.
வசந்தி, உமா இருங்கம்மா. சின்ன பொண்ணு இங்கதான் இருக்கிறியா? சின்ன பொண்ணு, இந்த பையலூர் ரூபா பிரிக்க வந்தானுல்ல, எவ்வளவு கொடுத்தா?
முந்நூறு ரூபா உமா. நீ எவ்வளவு கொடுத்தா?
நான் இருநூறு ரூபா கொடுத்தேன் சின்ன பொண்ணு. ராணியக்கா, நான் முந்நூறு ரூபா கொடுத்தேன். நீங்க? நான் ஐநூறு ரூபா கொடுத்தேம்மா.
ராணியக்கா சும்மையே இருந்து பேசிட்டே இருக்க சரியா இருக்குக்க. கொழுக்கட்டை வச்சு என்னையில ஒரு நாலெண்ணா எடுத்துட்டு வாங்க.
நான் எடுத்துட்டு வரேன். சின்ன பொண்ணு, அம்மா இந்த விளையாட்டு போட்டி நடத்ததுக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்தோம்ல, லட்சுமி எவ்வளவு ரூபா கொடுத்தா தெரியுமா? ஐம்பது ரூபா சின்ன பொண்ணு.
ஐம்பது ரூபாயாக்க கொடுத்தா?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கே ஆச்சரியமா இருந்து. இந்த பையில ஒரு ரூபா பறிக்க வந்தானோல்ல, அப்ப நாங்க நோட்டை வாங்கி பார்த்தோம் பாத்துக்க, யார் யார் எவ்வளவு ரூபா கொடுத்துருக்கானி. ஐம்பது ரூபாம்மா. சின்ன பொண்ணு எடுத்து சாப்பிடுமா.
ம் சூப்பர் ராணியக்கா.
என்னங்கம்மா, நீங்களே எடுத்துக்கிடுங்க.
என்ன ராணியக்கா அங்கனிக்கு கொண்டு போயிட்டாவ? ராணியக்கா எல்லாருக்கும் பொதுவா நடுசுல வைங்க, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து சாப்பிடுவாவ. ம்.
இனி கொழுக்கட்டை தீரது வரை சின்ன பொண்ணு வாயே பேச மாட்டாள.
ம் ராணியக்களுக்கு கை பக்குவமே பக்குவம். ராணியக்கா எங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டெண்ணெய் எடுத்துட்டு போட்டாக்க என் மோவளுக்கு நல்லா பிடிக்க மத்துடுங்க. ம்
எம்மா, இந்த அத்தை எப்படி வாயிலே கேட்ச் பிடிச்சாவ தெரியுமா?
ம்.
அஞ்சு மட்டும் விழுந்துச்சு, பாம்பு கொத்தி கீழே கொண்டு வந்துரும். அஞ்சு விழுந்துறாத, அஞ்சு விழுந்துறாத, அஞ்சு விழுந்துறாத. ச்சே, தேவைப்படிய நேரம்லாம் அந்த அஞ்சு உழாது. இப்ப போய் ஷோ கடவுளே, சீரோக்கு போயாச்சு. அஞ்சலி சீரோல தூக்கி வச்சிரு.
அஞ்சலி, ஏடி
ஏட்டி பூமாரி இப்ப வந்திருக்கா, வார்டன் பாத்துச்சு, அவ்வளவுதான்.
உங்க சிரிப்ப கேட்டுதாண்டி ஓடி வந்தேன். ச்சே, எங்க ரூம்ல எல்லா பிள்ளைகளும் தூங்கிட்டு கிடக்கு.
சரி பூமாரி உள்ள வா, யாராவது பிள்ளைகள் பாத்துச்சுன்னா வார்டன்ட்ட சொல்லி கொடுத்துறோம்.
பயமா இருக்கு.
ஆமா, நமக்கு என்ன மாட்டியது புதுசா?
இல்லடி, இப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாவ பத்தியா, ஒருத்தர் ரூம்ல இருந்து இன்னொருத்தர் ரூமுக்கு போக கூடாதுன்னு. அதான் ரொம்ப பயமா இருக்கு.
பூமாரி பயப்படாதடி, எல்லாரும் ரூம் விட்டு ரூம் மாறதான் செய்யவ, நம்ம தான் பயந்து போய் இருக்கோம். வார்டன் வந்துச்சுன்னு ஐயா, நீ இந்த கதவுக்கு பின்னாடி போய் நின்று. பூமாரி, எனி ரூம் மாத்தும் போது நம்ம எல்லாரும் எப்படியாவது ஒரே ரூமுக்கு போயிரணும்னு.
இந்த வார்டன் தானே நம்மள சேர்த்து ஒரே ரூம்ல போடும். நீ கனவு கண்டுட்டே இரு. அம்மா அஞ்சலி, நீ எப்படி சீரோல இருக்கா?
இந்த பாம்பு என்னைய கடிச்சு கடிச்சு கீழே கொண்டு வந்துரும் பூமாரி.
கொண்ட நான் போறேன். இப்ப பாரு யார் ராசிக்கு எப்படி மேல போறானு.
போடுடி பூமாரி.
நில்லுடி, மந்திரம் சொல்லிட்டு. பூம் பூம் ஷகலக்கா. ஏன்டி சிரிக்கிறிய?
இல்லடி பூமாரி, இந்த அஞ்சு போட்டு தான் பாம்பே என்ன கடிச்சு கீழே கொண்டு வந்துச்சு. ஏட்டி எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொலுசு சவுண்ட் கேட்ட மாதிரியே இருக்கா? ஏட்டி ஆமா, கொலுசு சவுண்ட் தான்.
ஏடி, நான் ரூமுக்கு ஓடிடுறேனே.
பூமாரி போவாதடி, மாட்டிக்கிடுவா. இந்த டஸ்ட்பின் பக்கத்துல போய் நில்லு, மேடம் போன பிறகு வா.
ஆ சரிடி. ஏடி மீனா, தயவு செய்து இப்படி நிக்காதடி. ஒழுங்கா கண்ணை வச்சுட்டு நில்லு.
ஆ சரிடி, நான் சிரிச்சுட்டே நிக்கேன்.
இது ஒரு மெண்டல் அம்மா. ஏடி, இப்படி நிக்காம விளையாடுங்கடி. கேஷுவலா விளையாடிட்டே இருந்தா மேடம் பார்த்துட்டு போயிருவாவ.
மீனா இப்ப நீதான். அப்படியா? ஐயோ, ஏதாவது பேசிட்டே இருப்போம் டி, சும்மையாவது சிரிப்போம். என்ன ரூமுக்குள்ள ஒரே சிரிப்பு சவுண்டா இருக்கு. சும்மா விளையாடிட்டு இருக்க மேம். வீட்ல இருந்து வரும்போதே எல்லாம் விளையாடுறதுக்கு தயாரா எடுத்துட்டு வந்துருவியே என்ன? ஆமா மேடம். ரூம் எல்லாம் நீட்டா வச்சிருக்கீங்களா எப்படி? அப்புறம் கதவுல எத்தனை பேர் ரூம்ல இருக்கீங்களோ அத்தனை பேரோட நேமும் பக்கத்துல டிபார்ட்மெண்ட்டையும் எழுதி ஒட்டிருங்க. யாரும் யாரும் ரூமுக்கு போக கூடாது. நீங்களும் எந்த ரூமுக்கு போக கூடாது. உங்க ரூமுக்கு யாரும் வந்தாலும் அலோவ் பண்ணாதீங்க. அப்படி யாராவது உங்க ரூமுக்கு வரத பார்த்தா உங்களுக்கும் சேர்த்து தான் ஃபைன் உண்டு. ஆ சரி மேம். ஸ்டடி ஆரம்பிச்ச உடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிடணும். எப்பவாவது ஸ்டடியில விளையாட கண்டேன்னா அப்புறம் புடிங்கிட்டு போயிருவேன். ஆ சரி மேடம். ரூம்ல டஸ்ட்பின்லாம் இருக்கா? ஐயோ எல்லாமே இருக்கு மேடம். மேடம் இருக்கு. பூமாரி
ஏடி அங்க போட்டி.
கனங்கத்த மீன் வாங்கி எம்மா மீன் வாங்கி அறத்தட சமைச்சி வச்சேன், நான் சமைச்சி வச்சேன். பசிக்குது பசிக்குது, ஆ ஆ வயிறு ரொம்ப பசிக்குது. ஆ ஆ எக்க ஏங்க எல்லாரும் இப்படி நிக்கிறிய? ஒரே வயிறு பசிக்கு, ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கா? பூமாரி அக்கா ரூமுக்கு தான் போனேன், அவிய இல்லையா, அதான் இங்க இருப்பாவளோன்னு பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ பூமாரிலாம் இங்க வரலையே. அவ இப்ப இங்க வரமாட்டா.
போங்கக்க, அவிய ரூம்ல கேட்டுட்டு தானே வாரேன். மீனாக்கா ரூமுக்கு தான் போனான்னு சொன்னாவ.
சின்ன பொண்ணு வார்டன்
வார்டன் குளிக்க போயிருக்குன்னு நினைக்கிறேன். பக்கெட் எடுத்துட்டு பாத்ரூம் வழியா போச்சு, பார்த்துட்டு தானே வந்தேன்.
சின்ன பொண்ணு இப்படிதான் ஒவ்வொரு ரூம் ரூமா அலைய சொல்லியிருக்கணும். கீழ என் ரூமுக்கு வெளிய வந்து முட்டைக்கால் போட்டு நில்லு. வார்டன் குளிக்க போயிருக்கு, நான் ரூமுக்கு வந்தேன், அப்படிதானே? ரூம் மாறி போனதுக்கு உனக்கு இருநூறு ரூபாய் ஃபைன். இப்ப கீழ வந்திருக்கணும்.
மீனா வார்டன் பேட்டா.
பூமாரி அக்கா இங்கதான் நிக்கிறீல?
சத்தம் போடாதடி.
எப்பா நான் கூட பயந்துட்டேன், ஒத்தைக்கு முட்டங்கால் போட்டு நிக்கணுமோனி. வாங்கக்கா ரெண்டு பேரும் போவோம்.
ஏடி கைய உடுட்டி.
ஆங்கக்க வார்டன் கூட்டிச்சுல. ஏங்க சம்டறிய?
உன்னைய தானடி கூட்டிருந்தேன், நீ போய் ஆம்டி. என்ன என் கைய பிடிச்சு இழுக்கா?
எக்க ஒத்தையில நிக்கணுங்க.
சின்ன பொண்ணு
வாரே மேடம். எக்க வாங்கக்க.
ஏடி கண்ணகி, அந்த பிள்ளைக்கு நாலு சமட்டு கொடுத்து அனுப்புடி.
எக்க வாங்கக்க. எம்மா
போயாம்டி.
சின்ன பொண்ணு
வாரே மேடம்.
ஏடி நான் ரூமுக்கு போறேனே.
பூமாரி மேடம் நிக்கானி பார்த்து போட்டி.
ஆ ஆ. அஞ்சலி, சின்ன பொண்ணு என்ன வாடகை விடல பாரு. காணாங்கத்த மீனு வாங்கி, எம்மா மீனு வாங்கி, கரத்தோட சமைச்சு வச்சேன், நான் சமைச்சி வச்சேன். பசிக்குது பசிக்குது, வயிறு ரொம்ப பசிக்குது. ஏடி அஞ்சலி, சின்ன பொண்ணு அலியா?
ஏய் சின்ன பொண்ணு, ஏன் அலியா? நாங்க சும்மா தான் கிண்டல் பண்ணோம்.
வார்டன் மிந்தியே போன் பேசிட்டே இருந்துச்சுங்க, என்ன வெளியே வரல.
சின்ன பொண்ணு, நீ அப்ப சாப்பிடலையா இன்னும்?
இல்லக்கா.
அன்னைக்கு நீ போய் கொஞ்சம் சோறு வாங்கிட்டு வாயா. அவ மிந்தியே பசிக்கு உன்னா ஸ்நாக்ஸ் கேட்டு ரூமுக்கு வந்தா. ஆ சரி டீ, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு சாப்பாடுலாம் வேண்டாங்க.
அழாத சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் எத்தனை நாள் இப்படியே நின்றுருக்கோம் தெரியுமா? உனக்கு புதுசு பத்தி அதான் ஒரு மாதிரி இருக்கு. அடிக்கடி இப்படி முட்டு போட்டு நின்னு பழகிட்டே நீ அழமாட்டா.
சின்ன பொண்ணு, இதை சாப்பிடு.
வேண்டாங்க.
ஏடி சாப்பிடுடி, சாப்பிட விடலன்னு தானே அழுதுட்டு இருக்கா. தின்னு, நாங்க ஒண்ணும் நினைக்க மாட்டோம்.
இன்னைக்கு வேற சிக்கனுக்கு நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா?
ஏடி, சாப்பிட விடலன்னா அழுதுருக்கா போல.
சின்ன பொண்ணு, வாயில அள்ளி தரட்டா?
பூமாரி அள்ளி கொடு. அவ எல்லாரும் கேட்டுட்டே இருக்காவளே, ஒருத்தர் அள்ளி தர மாட்டேக்காவளே நினைச்சிட்டு இருப்பா.
ஏடி, எப்படி டி எட்டும்? ஆ, ஐடியா. ஏடி, இந்த சேர் மேல ஏறி நின்னு நான் கொடுக்கேன். நீங்க இந்த பிளேட்டை பிடிச்சுக்கிடுங்க. வாயை கிட்ட கொண்டு வாடி. ஏன்டி, அள்ளி தந்துட்டு தானே இருக்கேன். வேற ஏன் அள்ளியா?
இல்லக்க, சிக்கன்னு சொன்னாவ ஒரு பீஸ் கூட இன்னும் நீங்க தரல.
சின்ன பொண்ணு, சிக்கன் நேரமே தீர்ந்துட்டு வெஜிடபிள் தான் இருந்துச்சு, தின்னு.
ஏடி, சிக்கன் இல்லாத கோவத்துல விரல கடிச்சிடாத.
லட்சுமி அக்கா,
ஏ சின்ன பொண்ணு, சும்மா இரு சின்ன பொண்ணு, கையை சுருக்கு. வசந்தி, அவள விடு, அவ என்ன செஞ்சிருவான்னு பாப்போம். ஒரு மாதிரி கையை நீட்டிட்டு நிக்கா. சின்ன பொண்ணு கடை, சின்ன பொண்ணு, நாலு பேர் பாப்பாவ. சின்ன பொண்ணு,
நான் இல்லாத நேரம் எதுக்கு என்னைய பத்தி பேசுறிய?
உன்னைய பத்தி எவ பேசுனா?
துணி எடுக்க வர்றதுக்கு முன்னாடி என் மோளுக்கு நான் சோறு கொடுக்க மாட்டேன், அங்க இங்க எங்கேயும் போகும்போது நான் நேராக்குவேன்னு நீ வீட்டை நீட்டுனியா? நான் சோறு கொடுக்காம நீ தான் சோறு கொடுத்துட்டு இருக்கியோ? என் பிள்ளைய நாளையில இருந்து உன் வீட்டுல கொண்டு முடிய நீ வள. எப்பவுமே இதே சோழியா வச்சுட்டு திரியா?
ஏமா.
உங்க சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கிடுங்க. இது துணி கடை, வெளியே போங்கம்மா.
Shut up and mind your words. Give respect and take respect.
ஏ சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இங்க நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கா? நல்லா தானே இருந்தா, அதுக்குள்ள உனக்கு என்ன ஆச்சு? ராணிக்கா, இந்த சின்ன பொண்ணு பஸ்ஸுக்கு வர லேட் ஆயிட்டல. அப்ப நான் அவளை பத்தி என்னக்கா சொன்னேன்? எவ்வளவு கோழி சொல்லி கொடுத்துட்டாலும் ஒண்ணுக்கு ரெண்டா? கோழி சொல்லதுக்குனே திரியாளுவக்க. அடுத்தவ சண்டை போடியதுல என்ன குளு குளுன்னு சந்தோஷப்படியாளுவ. அப்படி யாருக்கா சந்தோஷப்படுவா? நீ ஏன் ஒரு மாதிரி துள்ளிக்கிட்டு வர? நான் உன்னையே சொன்னேன், எவ கோழி சொல்லி கொடுத்தாலும் அவள சொன்னேன். லட்சுமி, கடை லட்சுமி, நீனும் அவிய கூட கிடந்து சண்டை போடாத. சின்ன பொண்ணு நீ வா, சுடிதார் எடுக்கணும்னால நம்ம மேல போய் எடுப்போம் வா.
கோபமா இருக்கேன்.
லட்சுமி அக்கா, இந்த சின்ன பொண்ணை பத்தியலா? பார்த்தேன் பார்த்தேன். கடையை ரெண்டாக்கிட்டா பத்தியலா? இவ நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசணும்னே கடைக்காரனே அமைதியாயிட்டான் பத்தியலா? வசந்தி, சும்மா இப்படி எல்லாத்தையும் இழுத்து விட்டுட்டு அலையாத என்ன? அவதான் ஒரு அறிவு கெட்டவா, உன் பேச்சை கேட்டு சண்டை போடுவா. நானும் அப்படி நினைச்சியோ? இந்த லட்சுமி அக்களை பாத்தியா உமா? நம்ம அவியலுக்காண்டி பேசினா அவிய ஒரு மாதிரி நம்மகிட்டயே சும்ரா பேசியாவ. அதான் நல்லவங்களுக்கு காலமே கிடையாது உமா. ஆமா வாங்க அக்கா, நம்ம மேல போய் சுடிதார் பாப்போம்.
சத்யா, இந்த Dress நல்லா இருக்கா?
சுவானி, உனக்கு பிடிச்சிருக்கா? ம்ஹும்.
அப்ப இது?
ஆ, இந்த Dress நல்லா இருக்குக்க.
பூமாரி, எனக்கும் நல்லா பிடிச்சிருக்கு பூமாரி. ரேட் எவ்வளோ?
நாலாயிரம் ரூபாய் சத்தி.
நாலாயிரம் ரூபாயா? சுவானி, நாலாயிரம் ரூபாய் அம்மா எடுத்து தருவாளா? என்ன மக்களே, துணிலாம் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டே இருக்கோம் தே. எத்தே, இந்த Dress நல்லா இருக்கா?
ம், சூப்பரா இருக்கு. பூமாரி அழகா Dress select பண்ணியா. நானும் ஒன்னே மாதிரி தான் பூமாரி, எப்பவும் தாவணி தான் கட்டுவேன். ஏமாட்டி சிரிக்கிறிய? எம்மா, இது தாவணி இல்லம்மா, லெஹங்கா. என்ன காய போங்கட்டி, நாங்கெல்லாம் தாவணின்னு தான் சொல்லுவோம்.
எத்தே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் பிடிக்கலன்னு சொன்னா வேற எடுத்துருவியோ?
ஏ சின்ன பொண்ணு, என்னம்மா இப்படி பேசியா? பெரிய வீட்டுக்குள்ள என்ன சண்டை இருந்துட்டு போட்டு, சின்ன பிள்ளைகள்ட்ட அதை காட்டலாமா சொல்லு?
நல்லா இருக்கு பூமாரி. ஏ சத்யா, சோனியா, எல்லாரும் வாங்க, எனக்கும் Dress select பண்ணிடுவோம்.
ஆ சரி தே.
தம்பி, நல்ல ட்ரெஸ்ஸா ரெண்டு எடுத்து போடுமா.
அக்கா, எல்லாம் நல்ல Dress தான். இதுல இருக்கிறத பாருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
பூமாரி, சத்யா, பாருங்கம்மா, இது எப்படி இருக்கு நீ?
ம், நல்லா இல்ல.
இது?
நல்லா இல்ல, நல்லா இல்ல, உடனே மாத்திருங்க.
இது எப்படி இருக்குமா?
சத்தி, இது நல்லா இருக்குலா?